இன்றைக்கி சின்ன வெங்காயம் மட்டும் வச்சு வறுத்து அரைச்ச சின்ன வெங்காயம் வத்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு 3 ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் தனியா, கடுகு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு கட்டி பெருங்காயம், 1 ஸ்பூன் மிளகு, 3/4 ஸ்பூன் வெந்தயம், காரத்துக்கு காய்ந்த மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாம் நிறம் மாறி வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்ட பிறகு ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நர நரன்னு அரைச்சிக்கலாம். நைஸாக அரைக்க வேணாம். ஒரு மண்சட்டி வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். கடுகு 1 ஸ்பூன், துவரம்பருப்பு, கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் சேர்த்துட்டு நம்ம வறுத்து பொடிச்ச பொடியை ஒரு 3/4 பங்கு சேர்த்துக்கோங்க. மீதியை லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு கெட்டிப்பட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் மீதி இருக்க பொடியையும் சேர்த்துக்கலாங்க. மீதி இருக்க பொடியை சேர்த்துட்டு உடனே கலந்து விட்டுருங்க, இல்லைன்னா கட்டி தட்டிடும். கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி அப்படியே மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா சுட சுட சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.